சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக தௌசண்ட் வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
இனி பிரத்யேக செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இந்தியாவின் சமூக ஊடகத்தளம் அரட்டையில் Dinamalar சேனலை பின்தொடருங்கள்.
சர்வதேச அளவில் தங்கத்தில் அதிகரித்து வரும் முதலீடு காரணமாக தங்கம் விலை தாறுமாறாக உயர்ந்து வந்தது. தமிழகத்தில் திருமணம், காதுகுத்து விழா, மற்ற சடங்குகளுக்கு தங்கம் வாங்க முடியாமல் மக்கள் மிகுந்த சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். இம்மாதம் எட்டாம் தேதி ஒரு சவரன் தங்கம் தொன்னூறு ரூபாய்க்கு விற்றது. கடந்த பதினேழாம் தேதி சவரன் தங்கம் தொன்னூற்றி ஏழாயிரம் ரூபாய் என்ற புதிய உச்சத்தை தொட்டது. பின்னர் ஏற்றம் இறக்கமாக இருந்த தங்கம் விலை தீபாவளிக்கு பிறகு சரிய ஆரம்பித்தது. நேற்று ஒரு சவரன் தொன்னூற்றி ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்ற நிலையில் இப்போது மேலும் விலை குறைந்திருப்பது ஆறுதலை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் இன்று சவரனுக்கு இரண்டாயிரத்து நானூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தங்கம் தொன்னூற்று மூன்றாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அதேபோல் பனிரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்ற ஒரு கிராம் தங்கம் இன்று முன்னூறு ரூபாய் குறைந்து பதினோராயிரத்து எழுநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. தொடர்ந்து ஏறுமுகமாக இருந்த வெள்ளி விலையும் கிராமுக்கு இரண்டு ரூபாய் குறைந்துள்ளது. இதன் மூலம் நேற்று நூற்று எண்பத்தி இரண்டு ரூபாயாக இருந்த ஒரு கிராம் வெள்ளி இன்று நூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.